ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் விறுவிறுப்பு வந்திருக்கு. இவ்வளோ நாளாக சுவாரஸ்யமே இல்லாமல் போய்கிட்டு இருந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரோராக்கும் சண்டை வருது, அடிக்கடி வருது. இப்போ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா கமருதீன் எப்போ பாரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றால் தான் துஷோர் வெளியில் போனான், அவ நீ எப்போ அவங்க கூடயே பேசிக்கிட்டு இருந்ததுனால வெளியில் போனான்னு சொல்கிறா, அதனால் கேட்டு பெருசாக எப்போ பாரு போனதே பழசே வந்து ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவள் என்னால் தான் போனா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் ஃப்ரெண்டாக பேசுனீங்களே அரோரா அரோரான்னு என் பின்னாலேயே சுற்றிக்கிட்டு இருந்தீங்களே அப்போல்லாம் தெரியுதா இன்றைக்கி தான் தெரியுதான்னு சொல்லிட்டு பயங்கரமாக கற்று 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 கற்றுன்னு கத்துனாங்க. அரோராவா அப்படி இப்படின்ட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு அப்புறம் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. என்னமோ கொஞ்ச நாளாக பயங்கர சண்டை, கம்ருக்கும் அரோராவுக்கும் எப்பவும் சண்டை வருது. கம்ருதுன்னு ஆமாம் சொன்னான்னு சொல்லாட்டம் அப்படி தான் சொல்லுவேன், ஒன்னால தான் துஷோர் வெளில போனான்னா துஷோர் இருக்கிறது கமருதீன் பக்கம் கூட வரவே இல்லை. அரோனா எப்போ அவங்க கூடயே தான் பேசிக்கிட்டு அவங்க கூடயே தான் சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ வெளியில் போனோடனே தான் கமருதீன் பக்கமே வந்தாங்க. ஒரு வேளை வெளியில் போகல அப்படின்னா இப்போவும் துஷோர் கூட தான் சுற்றிட்டு இருப்பாள், ஒன்னால தான் வெளில போனான் அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்டு வந்து இப்போ தான் கதறி அழுறாங்க. இப்போ இந்த ப்ரொமோக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட்டாக வந்து பேசுகிறாங்க, சில பேர் வந்து சப்போர்ட் இல்லாமல் பேசுகிறாங்க. அதை பற்றி எதுவும் வந்து தெரியல. அதேமாதிரி இன்றைக்கி நாமினேஷன் ப்ராசஸ் வந்து இங்கே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடலாம், வித்தியாசமான பொருளாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் பேரை வந்து சொல்லி அப்படியே எழுதி எழுதி வெளியில் வீசணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எல்லாருமே வெளியில் எழுதி எழுதி வெளியில் வீசினாங்க. அதில் வந்து யாரெல்லாம் வந்திருக்காங்க பார்த்தா பாரு வந்திருக்காங்க, திவ்யா வந்திருக்காங்க, அப்புறம் காணா வினோத் வந்திருக்காங்க. அவங்க மூணு பேருமே வந்து முதல் மூணு இடத்துல இருக்காங்க, அதனால் கண்டிப்பாக அவங்க கிடையாது. அது போக ரம்யா, எப்ஜே, க ரம்யா, ஜப இவங்கள மூணு ரெண்டு பேரில் தான் வந்து பார்த்திங்கன்னா வினயா, இங்கே மூணு பேரில் யாரோ ஒருத்தர் தான் கண்டிப்பாக போகிறாங்க. இன்னொன்று சபரி, சபரி கண்டிப்பாக போக மாட்டார். இந்த தடவை எப்ஜே போவாரா கேட்டால் அவர் போக மாட்டார். வினயா, ரம்யா இவங்க ரெண்டு பேரில் தான் யாரோ போகிறாங்க அப்படின்னு வந்து தெரியுது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஆனால் போ போன வாரம் இப்படி தான் சொன்னாங்க, ஓட்டு அடிப்படையில் ரம்யா தான் போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரஜின் வந்து போயிருக்காரு. அதனால் இப்போ சாண்ட்ரா கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த தடவை நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஆனால் அவங்க போவாங்களா கேட்டால் அவங்களும் போக வாய்ப்பில்லை. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரம்யாவை தான் அது சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அரோரா வந்து இந்த லிஸ்ட்லேயே வரல. கொஞ்சம் முன்னாலாம் ஆரம்பத்தில் வந்திருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து வரதே கிடையாது. ஏன் அப்படின்னா ஆரம்பத்துலேருந்து விளையாடவே இல்லை, எந்த ஒரு விளையாட்டும் வந்து வரல. இப்போ கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அது போக சுபிக்ஷா அவங்களும் இந்த வாரம் வரல. சுபிக்ஷா, அரோரா அவங்கெல்லாம் வந்து இந்த வாரம் சுத்தமாக வரல. ஆனால் பாரு வந்து வார வாரம் வந்துடுறாங்க. காணோம் நேற்று வந்துடுறாரு. அதுமாதிரி கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா அக்கரும் வந்து வந்துடுறாரு. இப்படி வந்து மாறி மாறி எல்லாருமே வராங்க. யார் போவாங்க மாட்டாங்கன்னே சொல்ல முடியல. பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய போட்டிருக்கேன், review போட்டிருக்கேன், பாருங்கள்.